உடல்நல பாதிப்புகள் இல்லாமல் மைதா உணவுகளை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதையும் சென்ற பதிவுகளில் கண்டவற்றையும் சுருக்கமாக கேள்வி பதில்கள் மூலமாக பார்த்துவிடலாம். முதலில் மைதா எப்படி தயாரிக்கப்படுகிறது? முழு கோதுமையில் நார்ச்சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தவிடு மற்றும் தானிய கருவை நீக்கிவிட்டு மீதமுள்ள மாவு சத்துக்கள் மட்டுமே நிறைந்த எண்டோஸ்பெர்மை கொண்டு மட்டுமே மைதா தயாரிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மைதா பழுப்பு நிறத்தில் காணப்படும். சுத்திகரிக்கப்பட்ட மைதா என்றால் என்ன? மைதா ஏன் சுத்திகரிக்கப்படுகிறது? பழுப்பு நிற மைதாவை வெண்மையாக்க, மிருதுவாக்க, பளபளப்பு தர, சுவை கூட்ட, மாவின் இழுவைத்தன்மையை அதிகரிக்க, செயற்கை நிறமூட்ட, பூச்சிகள் தாக்காமல் இருக்க, நீண்ட நாள் கெடாமல் இருக்க, தாது எண்ணெய்கள் என ஏகப்பட்ட ரசாயனங்கள் கலக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட மைதா என்ற பெயரில் சந்தைக்கு வருகிறது. மைதா சுத்திகரிப்பில் அப்படி என்ன ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன? Benzoyl peroxide, chlorine, azodicarbonamide, alloxan, artificial colours, Ajinomoto, potassium bromate, mineral oil, pesticide fumigation என ஏகப்பட்ட ரசாயனங்கள் கலக்கப்படுகின்றன. மைதா சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் வேறு எந்தெந்த தொழில் துறைகளில் பயன்படுத்தப்படுகின்றன? ஹேர் டை, முகப்பரு கிரீம்கள், குளியல் சோப்பு, ஃபேஸ், பாடி வாஷ் ஜெல்கள், ஆடைகள், சமையலறை, குளியலறை, கழிவறைகளை சுத்தப்படுத்தும் லிக்விடுகள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், பிளாஸ்டிக் மற்றும் செயற்கை தோல் தயாரிப்பு, ஆய்வுக்கூடத்தில் எலிகளுக்கு நீரிழிவு நோயை உருவாக்க என ஏகப்பட்ட துறைகள். மைதா சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் என்ன மாதிரியான உடல்நல கேடுகளை ஏற்படுத்தும்? அஜீரணம், மலச்சிக்கல், உடல் எடை அதிகரிப்பு, நீரிழிவு நோய் என தொடங்கி கேன்சர் வரையிலான அனைத்து உடல்நல பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். இவ்வளவு உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் சுத்திகரிக்கப்பட்ட மைதா உணவுகளை தினசரி உண்ணலாமா? கூடவே கூடாது. ஏன்? சுத்திகரிக்கப்பட்ட மைதா ரசாயனங்கள் கலக்கப்பட்டு சந்தைக்கு வருவதாலா? ஆம். சரி, அப்படியென்றால் வீட்டிலேயே தயாரிக்கப்படும் மைதாவை கொண்டு செய்யப்படும் மைதா உணவுகளை தினசரி உண்ணலாமா? சுத்திகரிக்கப்பட்டு சந்தைக்கு வரும் ரசாயன மைதாவை விட வீட்டிலேயே தயார் செய்யப்படும் மைதாவில் ரசாயன கலப்படங்கள் ஏதும் இல்லாததால் இம்முறையில் தயார் செய்யப்பட்ட மைதா உணவுகள் நல்லதே. இருப்பினும் வீட்டிலேயே மைதா தயாரிக்கப்பட்டிருந்தாலும் கூட தினசரி உணவில் மைதா உணவுகள் கூடவே கூடாது. ஏன்? என்ன காரணம்? பொதுவாக மைதா ஸ்டார்ச் எனப்படும் மாவுச்சத்துக்கள் மட்டுமே நிறைந்தது. எந்தவித ஊட்டச்சத்துக்களும் கிடையாது. எளிதில் ஜீரணமாகாது. நார்ச்சத்துக்கள் இல்லை. அதிக கலோரிகள் கொண்டது. அதிக அமிலத்தன்மை கொண்டது. ரசாயனங்கள் கலக்கப்பட்ட ஊட்டச்சத்துக்களே இல்லாத மைதா உணவுகளை ஒரு ஆசைக்கு எப்போது எப்படி உட்கொண்டால் உடல்நல பாதிப்புகள் இல்லாமல் வாழலாம். அக்கேஷனலி என்று பொருள்படும் எப்போதாவது மட்டுமே அளவோடு மைதா உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் கூறப்படும் Deepavali sweets, new year cakes போன்ற வாக்கியங்களை நினைவில் வைத்து கொண்டாலே போதுமானது. பற்றாக்குறைக்கு திருமணம், காது குத்து போன்ற விசேஷங்களிலும் மைதா உணவுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதையும் நினைவில் கொள்வோம். ஆக உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களே இல்லாத மைதா உணவுகளை அக்கேஷனல் ஃபுட் ஆக்கி கொண்டால் உடல்நல பாதிப்புகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். சிந்தித்து செயல்படுவோம். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.